Hello friends, welcome to Mithun Tips. நம்ம யூடியூப்பை திறந்தாலே எப்போ பார்த்தாலும் weight loss recipes அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டுருக்கு. எதில் இன்ஸ்டாவில் பார்த்தாலும் சரி, யூடியூப்பில் பார்த்தாலும் நிறைய பேர் வந்து தேடி பார்க்குறது இந்த வெயிட் லாஸ் ரெசிபி தான். பட் நம்மளோட முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ragi kali மூலியமாக நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் வெயிட் லாஸ் ரெசிபி வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை கட்டிகள் சேராமல் இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப், அது கட்டி விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துருங்க. குட்டி குட்டி கட்டிகள் வந்து அந்த லம்ப்ஸ் எல்லாம் வந்துட்டு அது நம்ம சலிக்கும் போதே வெளியே வந்துடும். ஸோ அந்த டம்ளரில் தான் வந்துட்டு நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். மாவை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சலிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இப்போது ஒன்றுக்கு மூணு ரேஷியோ அவ்வளோதான் நம்மளுக்கு வந்து தண்ணியோட அளவு. இப்போ நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒன்றரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை உள்ளே போட்டு நல்லா கட்டி சேராமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு சலிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் சேர்க்கறதுனால கொஞ்சம் கூட உங்களுக்கு கட்டியே விழுகாது. டக்குன்னு வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நிறைய வெயிட் லாஸ் ரெசிபிக்காக மெனக்கெட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். பட் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்டு ஹெல்த்தியான இந்த ரெசிபியை மறந்துட்டோம். முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டி சேர்ந்துரும். அதுக்கு பயந்துட்டே யாருமே வந்துட்டு களி அதிகமாக செய்கிறதில்ல. பட் நம்ம இன்றைக்கி இந்த செய்கிற மெத்தடை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுத்தமாக கட்டியே சேராது. நீங்களே விரும்பி திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சாச்சு. அடிக்கனமான பாத்திரம் எது இருந்தாலும் சரி அல்லது குக்கர் இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு நம்ம இப்போ ஒன்றரைக்கு நாலரை அளவுக்கு தண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டே ஒன்றரை டம்ளர் தண்ணியை வந்து பாத்திரத்தில் ஊற்றி அதில் மாவு கரைச்சிட்டோம். ஸோ ரிமைனிங் இருக்க மூணு டம்ளர் தண்ணியை வந்து இந்த குக்கரில் சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது ஒன்று சேர்த்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு வந்து ஒட்டிக்காமல் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிறத மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போது அந்த தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், அந்த பபிள்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவை வந்து அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுட்டே சேர்த்தும்போது உங்களுக்கு சுத்தமாக கட்டியே சேராது. தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம சேர்த்திக்கிட்டாலும் சீக்கிரமாக வந்து கட்டி விழுந்துடும். அதனால் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நெக்ஸ்ட்டு வந்து கொதிக்கிற ஸ்டெப்பு தான். அந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா வந்து மேலே வரும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கரைச்சதை ஊற்றும் போது சுத்தமாக நம்மளுக்கு கட்டியே சேராது. ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரும்.
நம்ம ஆல்ரெடி நல்லா சலிச்சதுனாலையும் நல்லா தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டதாலையும் ஒரு சின்ன கட்டி கூட ஃபார்ம் ஆகலை. சூப்பராக அப்படியே நல்லா அல்வா பக்குவத்தில் நல்லா வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்லேயே விட்டுறலாம். அப்படி விடும்போது இந்த அளவுக்கு நல்லா டார்க் கலரில் இருக்கும், நல்லா குக் ஆகி இருக்கும். நான் வந்து கேஸ்கட் போட்டுலாம் மூடி வைக்கல, சும்மா மேலாப்பில் தான் மூடி வச்சுருந்தேன். ஸோ சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பச்சை தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி ராகி களியை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அது கையில் ஒட்டக்கூடாது. அதுதான் அது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கான சரியான பக்குவம். ஸோ கையில் ஒட்டலை அப்படிங்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வந்து ஆறி வரணும். ஆறுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த கரெக்டான ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் லிக்விடாக ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிரும். அதாவது ரொம்ப லிக்விடாக இல்லாமல் அந்த ஷேப் கிடைக்காத மாதிரி ஆயிரும். அதனால் சும்மா போட்டு அதை கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. அது நல்லா குக் ஆனதும் மூடி வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி அழகாக கரண்டியில் எடுத்ததும் பார்த்திங்கன்னா நல்லா பால் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி என்னென்னு பார்த்திங்கன்னா நிலக்கடலை சட்னி. அது கூட நம்ம தயிர் வச்சு கூட சாப்பிட்லாம், ragi kali கூட, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இல்லை நிலக்கடலை சட்னி வேண்டாம் அப்படின்னா நான்வெஜ் குழம்பு எல்லாமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட நாட்டுக்கோழி குழம்பு, கருவாட்டு குழம்பு, மட்டன் குழம்பு இதெல்லாம் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட குட்டீஸ்க்கும் வந்துட்டு இந்த ராகி களியெல்லாம் எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லி கொடுங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.